இயேசு அழைத்த முதல் நான்கு சீடர்களில் ஒருவர், இயேசுவின் முக்கியமான நிகழ்வுகளில் அவருடன் உடன் இருந்த மூன்று திருத்தூதர்களில் ஒருவர், முதல் மறைசாட்சி, ஸ்பெயின் தேசத்து பாதுகாவலர், திருப்பயணிகளின் பாதுகாவலர், சந்தியாகப்பர் என மக்களால் அன்போடு அழைக்கப்படும் வடசேரியில் உள்ள புனித யாகப்பர் ஆலயம். திருவிதாங்கூர் சமஸ்தானம் வேணாடுன்னு அழைக்கப்பட்ட காலத்துல ரோமியர்களும் யவனர்களும் போர்த்துகீசியர்களும் வணிகத்திற்காக கோட்டாருக்கு அடுத்தபடியாக வந்த இடம்தான் வடசேரி. பழையாறு வடசேரிக்கு வடகிழக்கு பகுதியில இன்னும் ஒரு சிறிய ஆறா ஓடிக்கொண்டிருக்குது.
கோட்டார் மறைமாவட்டம் வடசேரி தூய யாகப்பர் ஆலயமானது பழமையும் பாரம்பரியமும் நிறைந்த பங்குகளில் ஒன்றாகும். புனித சவேரியார் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பாகவே இங்கு கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது இப்பங்குகளில் உள்ள கல் குருசுகள் குறித்து காட்டுகின்றன.
இப்ப நான் நின்னுக்கிட்டு இருக்கிற இந்த பகுதி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது. இந்த கல் குருசை பார்த்தாலே நமக்கு இந்த இடத்தோட தொன்மை என்னன்னு தெரியும். கோட்டாறு புனித சவேரியார் ஆலயம் உருவாகிறதுக்கு இந்த இடம் ஒரு முக்கிய பங்கா இருந்திருக்கு. அது எப்படி தெரியுமா? கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காவது வருஷம் விஜயநகர வடுகர் படை திருவிதாங்கூரை முற்றுகையிட்டுச்சு. அப்போது திருவிதாங்கூர் மன்னன் புனித சவேரியாரோட உதவியை நாடினாரு. அந்த காலகட்டத்துல வடசேரி மேட்டிலிருந்து பார்த்தா ஆரல்வாய் மொழி கணவாய் வர நமது கண்களுக்கு புலப்படும். அப்போ வடுகர் படை ஆரல்வாய் மொழியில முற்றுகையிட வடசேரி மேட்டிலிருந்து புனித சவேரியார் தன் கைகளில இருந்த சிலுவையை காணிச்சு உரத்த குரலில் எச்சரிக்க அந்த வடுகர் படையானது பயந்து பின்வாங்கி திரும்பி சென்றது. அதன் பிரதிபலனாதான் திருவிதாங்கூர் மன்னர் புனித சவேரியாருக்கு ஆலயம் கட்டுவதற்காக ஒரு இடம் கொடுத்தாரு. அந்த இடத்துலதான் புனித சவேரியார் ஆரோபண அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டினாரு.